Anmeega Kurippugal YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய anmeega thagaval பார்த்தீங்க அப்படின்னா மதுரை சித்திரை திருவிழாவில் சிறப்பான நிகழ்ச்சியாக கொண்டாடப்படக்கூடிய மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தோட தேதி நேரம் பார்க்க போகிறோம். அதே அதோட சேர்த்து பட்டாபிஷேகம், திக்விஜயம், தேரோட்டம், கொடியேற்றம் இது நேரம்லாம் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மதுரையில் வந்து சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா chithirai thiruvizha வெகு விமர்சையாக இந்த திருவிழா கொண்டாடப்படும். பதினைந்து நாட்கள் மதுரை ஊரே வந்து அப்படியே களை கட்டி இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமான திருவிழான்னு பார்த்தோம் அப்படின்னா மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண நாளும் வைகை ஆற்றில் வந்து கள்ளழகர் இறங்குற நாளும் வெகு விமர்சையாக கொண்டாடுவோம். ஸோ அந்த திருவிழா ஆரம்பிக்கிற நாள் பார்த்தோம். மதுரை சித்திரை திருவிழாவின் முதல் நாள் கொடியேற்றத்தோட தொடங்கும். ஏப்ரல் இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து முப்பத்தி ஐந்துலேருந்து பத்து ஐம்பத்தொம்போதுக்குள்ள கொடியேற்றம் நடைபெறும். மாலை கற்பக விருஷ்ண சிம்ம வாகன வீதி உலா. அடுத்து பட்டாபிஷேக நிகழ்ச்சி ஏப்ரல் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு ஐந்துலேருந்து ஏழு இருபத்தி ஒன்பதுக்குள்ள நடைபெறும். வெள்ளி சிம்மாசன உலா நடைபெறும். அதைத் தொடர்ந்து மே ஒன்றாம் தேதி மீனாட்சி அம்மன் திக்விஜயம் திங்கட்கிழமை நடைபெறும். இதைத் தொடர்ந்து இந்திர விமான உலா நடைபெறும். பத்தாம் நாள் திருவிழா மே இரண்டு செவ்வாய்க்கிழமை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெறும். இதைத் தொடர்ந்து யானை வாகன புஷ்ப பல்லாக்கு ஊர்வலம் நடைபெறும். அத்தகைய மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண நாளன்று பெண்கள் வந்து தங்களோட மாங்கல்ய சரடை வந்து மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் நடைபெற நாளில் வந்து மாற்றணும் அப்படின்னா கணவரோட ஆயுள் பலம் ஜாஸ்தியாகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா மதுரை மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து ந- நகரங்களும் சரி கிராமங்களையும் சரி பெண்கள் வந்து தன்னோட மாங்கல்ய சரடை வந்து அம்மனுக்கு திருமணம் நடைபெறும் பொழுது தன்னோட மாங்கல்ய சரடை மாற்றிக்குவாங்க. அந்த நேரம் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண நேரம் காலை எட்டு முப்பத்தி ஐந்து முதல் எட்டு ஐம்பத்தி ஒன்பதுக்குள் முடை நடைபெறும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம டிவியில் சில டிவிகளில் வந்து லைவ் ப்ரோக்ராம் கூட போடுவாங்க. அந்த நேரம் பார்த்து நீங்கள் வந்து மாங்கல்ய சரடை திருமணம் நடைபெற நேரத்தில் பெண்கள் அனைவரும் மாற்றிக்கலாம். பதினொன்றாம் நாள் திருவிழா மே மூன்று புதன்கிழமை காலை ஆறு மணிக்கு திருத்தேரோட்டம் நடைபெறும் சப்தவர்ண சப்பரத்தில். மதுரை சித்திரை திருவிழாவோட பதினைந்து நாள் நிகழ்ச்சி நிரலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்குறேன். நீங்கள் பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.